ஏண்டா சும்மா இருக்கிறவெல்லாம் தேர்தலில் நிக்கணுமா? தேர்தல் நிக்கிறதுக்கு ஒரு மரியாதையே கிடையாதா? தெருவுல நிக்கிற நாய் நீ தேர்தலில் நிக்கணுமா?
ஜனநாயக நாட்டுல யார் வேணாலும் தேர்தலில் நிக்கலாம்னே.
அது சரி, யார் வேணாலும் நிக்கலாம். ஆனா ஓட்டு போடுறது ஜனங்க தானே. உனக்கு யாரா ஓட்டு போடுவா?
என் இன மக்கள் எனக்கு ஓட்டு போடுவாங்கண்ணே.
டே, ஓ இன மக்கள் யாருமே இந்தியாவில் இல்ல, எல்லாரும் ஆப்பிரிக்காவில் இருக்காங்க. நாய், பன்னி, எருமை, பேய், பிசாசு இதெல்லாம் ஓட்டு போட்டா நீ ஜெயிக்கலாம். ஆனா அதுகளுக்கெல்லாம் ஓட்டு உரிமை இல்லையே.
விளையாடாதீங்கண்ணே. நீங்க மட்டும் பணம் கொடுத்தீங்கன்னா நான் டிக்கெட் வாங்கிடுவேன்.
உன்ன மாதிரி அரை டிக்கெட்டு, கால் டிக்கெட்டு, முக்கால் டிக்கெட்டு, பிளாக் டிக்கெட்டு, இதுகளுக்கெல்லாம் டிக்கெட் கொடுத்தா நாட்டுக்கே டிக்கெட் வாங்கிட வேண்டியதான்.
நாட்டை விடுங்கண்ணே, நான் மட்டும் ஜெயிச்சு வந்தேன்னா நம்ம கிராமத்தை இந்தியாவோட எனக்கு உயிரை கொடுத்து போராடுவேன்.
வந்தீங்கன்னா இப்போ நம்ம கிராமம் இந்தியாவுக்குள்ள இல்ல. சைனா பார்டர் இருக்கா?
அது எனக்கு தெரியாது.
இல்ல ரஷ்யா பார்டர் இருக்கா?
தெரியாது.
இல்ல பாகிஸ்தான் பார்டர் இருக்கா?
தெரியாது.
ஆக இந்த கிராமம் இந்தியாவுக்குள்ள இல்லைங்கிறத நீ முடிவு பண்ணிட்ட. நீ வந்து எலெக்ஷன்ல நிக்க போற இல்ல நாமினேஷன் தாக்கல் பண்ண போற.
ஆமாண்ணே. நான் தேர்தல் நின்னே தருவேன்.
உன்ன மாதிரி ஆளுங்க எலெக்ஷன்ல நிக்கிறானுங்க.
யார் அது?